பொறியியல் படிப்பில் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அபூர்வதர்ஷினி என்ற மாணவி முதலிடத்தை பிடித்துள்ளார் மற்றும் 7 பேர் 200-க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தமிழகத்தில் BE BTech பொறியியல் படிப்புகளில் சேர 1,34,722 மாணவ மாணவியர் விண்ணப்பங்கள் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 20ஆம் தேதி ரேண்டம் எண் வெளியிடப்பட்டது. இன்று சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு KP Anbazhagan தரவரிசை பட்டியலை வெளியிட்டார். இதில் அபூர்வதர்ஷினி என்ற மாணவி முதலிடம் பிடித்தார். விக்னேஷ் இரண்டாவது இடமும் பரதன் மூன்றாவது இடமும் பெற்றுள்ளனர். 7 மாணவ மாணவியர்கள் 200-க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண்களை பெற்றுள்ளனர்.
இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக வரப்பெற்ற மொத்த விண்ணப்பத்தினுடைய எண்ணிக்கை 1,34,994. அதிலே வெளியிடப்பட்ட பட்டியலிலே முதல் மாணவி அபூர்வா தர்ஷினி இன்றைக்கு முதலிடத்தை பிடித்து அவர் முதல் ரேங்கிலே இன்றைக்கு இருக்கின்றார். அதே போல வொகேஷனல் முதல் மாணவன் ரோஹிணி போஸ், ஆக அவர் வொகேஷனல் முதலிடத்திலே இருக்கின்றார்.
முதற்கட்டமாக வரும் 24ஆம் தேதி விளையாட்டு பிரிவினருக்கும் 25ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கும் கலந்தாய்வு நடைபெறுகிறது. அதன் பின்னர் பொது கலந்தாய்வு வரும் 27ஆம் தேதி தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் உள்ள அரசு, சுயநிதி மற்றும் ESI மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள மாநில ஒதுக்கீட்டிற்கான இடங்களுக்கு கலந்தாய்வு மூன்றாவது நாளாக இன்று சென்னையில் நடைபெற்று வருகிறது. 736வது ரேங்க் முதல் 1586வது ரேங்க் வரையிலான மாணவ மாணவியருக்கு இந்த கலந்தாய்வு தற்போது நடைபெறுகிறது.
முதல் நாள் சிறப்பு பிரிவிற்கான கலந்தாய்வில் 68 MBBS இடங்களும் ஒரு BDS இடமும் மாணவர்கள் எடுத்தனர். இரண்டாம் நாளான நேற்று 731 MBBS இடங்களை பொதுப்பிரிவில் தேர்ந்தெடுத்துள்ளனர். இன்று இதுவரை 1000 ஜெனரல் ரேங்க் வரை நடந்து கொண்டிருக்கிறது கவுன்சிலிங்.
மருத்துவக் கல்வி பொது கலந்தாய்வு வரும் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.